வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில கஷ்டங்கள் மட்டும் நம்மள விட்டு போறதே இல்ல, இல்லையா? அது ஒரு உறவு சிக்கலா இருக்கலாம், இல்லனா தீராத கடன் பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு நம்மள போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். சரி, இந்த மாதிரி தீராத கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வா சொல்லப்படுற மோக்ஷ தீப ஞானம் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஆன்மீக சடங்க பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படி நமக்கு ஒரு விடுதலைய கொடுக்கும்னு வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த வழிபாட்டோட மைய கருத்தே ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கர்ம வினைகளால வர பெரிய துன்பங்கள்ல சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இந்த மோட்ச தீப வழிபாடு ஒரு அருமையான தீர்வா இருக்கும்னு சொல்லப்படுது. அது உறவு பிரச்சனையா இருக்கலாம், தீராத கடனா இருக்கலாம், ஏன் எந்த விதமான மன அழுத்தமா கூட இருக்கலாம். சரி, விடுதலைக்கான ஒரு ஒளி. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல உறவு சிக்கல்கள், கடன் சுமை, இல்லனா தீராத மன உளைச்சல், இது மாதிரி விஷயங்கள்னால கஷ்டப்பட்டிருப்போம். இந்த சடங்கு அப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நம்மள விடுவிக்கிற ஒரு ஒளியா, ஒரு வழியா நமக்கு அறிமுகப்படுத்தப்படுது. ஆனா ஒண்ணு, இந்த வழிபாட்டோட நோக்கம் சும்மா தற்காலிகமா ஒரு நிவாரணம் கொடுக்கறது மட்டும் கிடையாது. இதோட அல்டிமேட் கோல் என்னன்னா பிறவாமை நிலைய அடையறது. அதாவது நம்மளோட கர்ம கணக்குகளை முழுசா தீர்த்துட்டு மிச்சம் இருக்கிற வாழ்க்கைய ஒரு புது தெளிவோட, ஒரு முழுமையான அமைதியோட வாழ்றதுக்கான ஒரு வழிதான் இது. சரி, அப்போ இந்த சடங்கை நாம எப்படி செய்யறது? அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவைப்படும்? வாங்க, அதுக்கான தயாரிப்புகளை பத்தி முதல்ல பார்க்கலாம். பாருங்க, இந்த சடங்குக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரொம்பவே எளிமையானது. ஒரு சின்ன மண்விளக்கு, கொஞ்சம் கருப்பு எள், நல்லெண்ணெய், சாயமே இல்லாத ஒரு வெள்ளை பருத்தி துணி. இப்படி நம்ம வீட்லயே ஈஸியா கிடைக்கிற பொருட்களை வச்சே இத நாம செஞ்சிடலாம். அதே போல இந்த சடங்கு செய்யறதுக்கு மிக சரியான இடம் எதுனா பைரவர் சன்னதி இருக்கிற ஒரு சிவன் கோயில். அதுவும் சூரியன் மறையற நேரத்துல செய்யணும். ஏன்னா அந்த நேரத்துல தான் பைரவரோட அருள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு சொல்லப்படுது. சரி, இப்போ பொருட்கள், இடம், நேரம் எல்லாம் தயார். இப்ப அந்த சடங்கை எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் படி என்னன்னா, இந்த வழிபாட்டோட ஆன்மாவாதே கருதப்படுற அந்த திரிய நாம உருவாக்கணும். ஆமாங்க, இந்த சடங்கோட மிக முக்கியமான குறியீடே இந்த திரிதான். நாம இந்த சடங்கை எப்படி செய்யணும்னு பாக்கறதுக்கு முன்னாடி இதோட ஆழமான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த திரிய நாம நம்மளோட ஆன்மாவாகவே நினைச்சுதான் இந்த சடங்கை செய்யணுமா. இதோட செய்முறை ரொம்பவே சுலபம். முதல்ல அந்த பருத்தி துணிய விரிச்சு அதுல ஒரு கோடு மாதிரி கருப்பு எள்ள தூவிக்கணும். அப்புறம் அந்த துணிய நல்லா இறுக்கமா சுருட்டணும். சுருட்டும் போதே இன்னும் கொஞ்சம் எள்ள சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சுருட்டின துணிய வெள்ள நூலால கட்டி ஒரு தடிமனான திரியா மாத்திடணும். மிச்சம் இருக்கிற எள்ள மண் விளக்குல போட்டு அதுக்கு மேல இந்த திரிய வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணி பைரவர் சன்னதியில கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். அவ்வளவுதான்.
சரி, இப்போ விளக்கை எப்படி தயார் செய்யணும்னு பாத்துட்டோம். ஆனா வெறும் சடங்கு மட்டும் செஞ்சா போதுமா? நிச்சயம் இல்ல. இந்த சடங்கு உண்மையிலே பலன் கொடுக்கணும்னா அதுக்கு தேவையான மனநிலை மற்றும் பிரார்த்தனைகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். விளக்கு சமர்ப்பிக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய பிரார்த்தனை ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஆன்மாவை பைரவரிடம் நான் சமர்ப்பிக்கிறேன், இந்த ஆன்மாவிற்கு பிறவாவரம் அருள வேண்டும் அப்படின்னு கேட்கணும். இது நம்மளோட முழுமையான சரணாகதியை காட்டுது. சரி, ஒருவேளை நாம இந்த சடங்க நமக்காக இல்லாம வேற ஒருத்தருக்காக செஞ்சா நாலு முக்கியமான கொள்கைகளை மனசுல வச்சுக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
முதல் கொள்கை மன்னிப்பு கேட்கிறது. அதாவது யாருக்காக நாம இத செய்யறமோ அவங்களுக்கு இந்த பிறவியிலயோ அல்லது இதுக்கு முந்தைய பிறவிகள்லயோ நாம தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்த துன்பங்களுக்காக மனப்பூர்வமா ஒரு சரணாகதி மனப்பான்மையோட மன்னிப்பு கேட்கணும்.
ரெண்டாவது கொள்கை, நாம மற்றவங்கள மன்னிக்கிறது. அவங்க நமக்கு கொடுத்த வலிகளை, துன்பங்களை முழு மனசோட நாம மன்னிக்கணும். ஏன்னா மன்னிப்புங்கிறது ஒரு ஒன் வே ரோடு கிடையாது, அது ரெண்டு பக்கமும் இருக்கணும்னு இந்த பயிற்சி நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
மூணாவது, நன்றியுணர்வு. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த உறவுல கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த நல்ல நினைவுகளுக்காகவும் அவங்க நமக்கு செஞ்ச சின்ன சின்ன உதவிகளுக்காகவும் கூட மனசார நன்றி சொல்றது ரொம்ப முக்கியம்.
கடைசியா நாலாவது கொள்கை, முழுமையான சரணாகதி. அப்படின்னா என்னன்னா, இந்த சடங்கு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற கவலையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் அந்த உயர்ந்த சக்தியிடம் முழுமையா ஒப்படைச்சிடணும். சரி, இப்போ இந்த சடங்கு சம்பந்தமா நமக்கு வரக்கூடிய சில முக்கியமான கேள்விகளுக்கும் அதற்கான பதில்களையும் நாம பார்க்கலாம். இது நம்மளோட பொதுவான சந்தேகங்களை தெளிவுபடுத்த ரொம்ப உதவியா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிறைய பேருக்கு இந்த பயம் அல்லது ஒரு தவறான புரிதல் இருக்கலாம். நமக்காகவே நாம இந்த மோட்ச தீபத்தை ஏத்துனா நாம சீக்கிரமா இறந்துருவோமா, நம்ம ஆயுள் குறைஞ்சிடுமா?
இதுக்கான பதில் ரொம்ப ஆழமானது. பாருங்க, இந்த சடங்குல மரணம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு கிடையாது. அது யாருக்குன்னா நம்மகிட்ட இருக்கிற மாயை, நம்ம அகங்காரம், நம்ம கர்மா, இதுக்கு தான் மரணம். இதெல்லாம் நம்மள விட்டு போகும்போது நாம இன்னும் தெய்வீகமான, அமைதியான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும்.
இது இன்னொரு சவாலான கேள்வி. இந்த வழிபாட்டோட நோக்கத்தையும் அதோட எல்லையையும் புரிஞ்சுக்க வைக்கிற கேள்வி இது. அதாவது நம்ம எதிரிக்கு, நமக்கு வேண்டாத ஒருத்தருக்காக இந்த சடங்கை செய்யலாமா?
இதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகத்தோட பதில் சொல்லப்படுது. அதாவது நம்மளோட நோக்கம் தூய்மையான அன்பா மட்டும்தான் இருக்கணும். வெறுப்பு, பழிவாங்குற எண்ணம், இந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் உணர்வோட இதை செஞ்சாலும் அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னா, சுவத்துல அடிச்ச பந்து திரும்ப நம்ம மேலேயே வர்ற மாதிரி நம்மளையே வந்து தாக்கும்.
இந்த வழிபாட்டை பத்தி முழுமையா புரிஞ்சுக்க இந்த முக்கியமான விதிகளை நம்ம கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கணும். முதல்ல, மத்தவங்களுக்கு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது நமக்காக இந்த சடங்கை செஞ்சிருக்கணும். ரெண்டு சடங்குகளுக்கு நடுவுல குறைஞ்சது ஒரு வாரமாவது இடைவெளி இருக்கணும். இந்த பயிற்சி குடும்ப வாழ்க்கைய விட்டு விலகுறதுக்கு இல்ல, அதை இன்னும் மேம்படுத்துறதுக்கு தான். முக்கியமா சும்மா மெஷின் மாதிரி செய்யாம உண்மையான இதயபூர்வமான நோக்கத்தோட செய்யணும். கடைசியா இதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கோட்பாடு சொல்லப்படுது. இந்த ஆன்மீக சடங்க ஒரு சைக்கலாஜிக்கல் தியரியோட இணைக்கிறாங்க. அதுதான் மன வெற்றிடம் அப்படிங்கிற கான்செப்ட். இந்த முழு விளக்கத்தையும் நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம மனசுல ஒரு ஆழ்ந்த வெற்றிடத்தை உருவாக்குறது மூலியமா நம்மளோட ஆழமான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை உண்மையிலே நம்மால அழைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.